எக்ஸ்கியூஸ் மீ பாட்டி, டைம் என்ன? பதினொன்று இருக்குமா?
நான் வாட்ச் போடலையே தாயி, வேற யார்ட்டையாவது கேளு. நான் பாட்டி கிடையாது, உனக்கு எனக்கு ஒரே வயசு தான் இருக்கும், சரியா?
இல்ல பௌர்ணமி அன்னைக்கு நான் மனசுக்குள்ள ஒரு சாமியை வேண்டுவேன், அதான் கேட்டேன்.
இன்னைக்கு பௌர்ணமியா?
ஆமா பாட்டி, இன்னைக்கு பௌர்ணமி.
அவ் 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 அவ்.
கிழவி என்ன கடிச்சிட்டு?
அவ் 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 அவ்.
அக்கா எதுக்கு என்ன கடிக்கீங்க?
அவ் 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 அவ்.
ஏங்க இன்னைக்கு பௌர்ணமிங்க, அத்தைக்கு வெறி பிடிச்சிட்டு போய் பிடிங்க.
இல்ல இல்ல, அவங்கள கட்டுப்படுத்தவே முடியாது. பஞ்சாயத்து தலைவரை எங்க அம்மாவை கெட்டி போட்டுருங்க.
முதல்ல இந்த வடிவை வேண்டான்னு சொன்னேன், யாருமே கேட்கல. ஐயோ, அந்த கிழவிய வேற கெட்டி போடணுமா? வடிவு பாட்டிங்க வாங்கோ.
அவ் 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 அவ்.
பாட்டி, டூர் போயிட்டு இருக்கோம், எல்லாரும் காலையும் இப்படி கடிக்க கூடாது.
அவ் அவ் அவ்.
தலைவரை எங்க அம்மாவை கெட்டி போட்டுருங்க.
எப்பப்பா தெளியும்? பிடிஞ்சதும் சரியாயிரும், கெட்டி போடையா. ஆ சரி.
என்னை கட்டி போட்டாலும் நான் அடங்க மாட்டேன், காற்றாட்டு வெள்ளம் போல ஓடுவேன்.
ஏங்க அத்தை ரொம்ப பாவமா இருக்குங்க, டூருக்கு வந்து இப்படி கஷ்டப்படுதாங்களே.
விடு, பௌர்ணமி நமக்கு தெரியாம போயிட்டு மறந்துட்டோம்.
ஏய் மஞ்ச முடி, உன் மண்டையில இருக்கிற முடியெல்லாம் மொட்டடி.
ஏ கிழவி தூர போ, நானே சிவா மாமா பக்கத்துல உட்காந்து பேச மாட்டுக்காரன் கவலையில இருக்கேன். இவா ஒருத்தி. சிவா மாமா, சிவா மாமா.
எதுக்கு என் பேரை ஏலம் விட்டுட்டு இருக்க? அமைதியா வேடிக்கை பார்க்க விடு என்ன.
என் கூட ஏதாச்சும் பேசுங்களேன். இது எவ்வளவு பெரிய சான்ஸ் தெரியுமா நம்ம ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிறதுக்கு.
எனக்கு ஒன்றும் புரிய வேண்டாம், எனக்கு தூக்கம் வருது.
ஓவராதம் பண்றாரு.
நீ தலையில நின்று தண்ணி குடிச்சாலும் அவனை நீ கல்யாணமே பண்ண மாட்டேட்டி, முட்டா சிரிக்கி.
ஏ கிழவி, கல்ல வச்சு உன் மண்டைய பேத்துருவேன். தலைவரே, ஏதாச்சும் டீ கடை வந்தா நிறுத்துங்க, டீ குடிக்கணும்.
ஆ சரி. டிரைவர், டீ கடை வந்தா நிறுத்துப்பா. ஆ வாங்கம்மா, டீ குடிப்போம்.
ஏங்க வாங்க டீ குடிச்சிட்டு வருவோம். நான் இறங்கலப்பா, எனக்கு ரொம்ப குளிர் அடிக்கி. சம்மந்தியம்மா நீங்க வேணா போய் குடிச்சிட்டு வாங்க.
ஏ டீ குடிக்கிறதுக்கு போறவங்க போங்க.
மாணவனே மாணவனே வா வா, டீ கொஞ்சம் குடிப்போம் வா வா.
இல்லை, நான் டீ காஃபிலாம் குடிக்க மாட்டேன். சரி, இந்த பஸ்ஸில் இருக்கிற ஆள்வ யாருமே எனக்கு பிடிக்கவே இல்லை. எல்லாம் ஒரு மாதிரி கிறுக்கு மாதிரி இருக்கும். இந்த சுந்தரி நல்லா ஜாலியாக அந்த பஸ்ஸுக்கு போயிட்டா. நான் கடந்து இந்த பைத்தியக்கார பாட்டிகள்கிட்ட கடந்து முழிக்கேன்.
ஏம்மா சீக்கிரம் வாங்கம்மா, டீ குடிச்சிட்டு கிளம்பணும். ஏம்மா டீ குடிக்கிறதுக்கு வண்டி நிற்க போது, எல்லாரும் வாங்கோ.
<laughs> மூக்கத்தோய் எல்லாரும் இறங்க போறாங்க, மீனை ஒளிச்சு வைங்க. ஆத்தாடி இந்த வாரேன் வாரேன்.
பாபு வாங்க, நல்லா டீ குடிச்சிட்டு வருவோம். சுடு சுடு டீ பஜ்ஜி எல்லாம் இருக்கும்.
பன்னெண்டு மணிக்கு பஜ்ஜிலாம் கிடைக்காது, டீ மட்டும் தான் கிடைக்கும். வாங்க போவோம்.
எங்க எங்க வாரீங்க, நம்ம போய் டீ குடிச்சிட்டு வருவோம்.
கண்மணி, உனக்கு எத்தனை டீ வேணாலும் குடி. நீ இன்னைக்கு ஒரு நூறு டீ குடிக்கணும்னு அதை என் கண்ணால பார்க்கணும்.
<laughs>
கேட்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இப்ப நம்ம போறோம்ல, அங்க குணா குகை இருக்கு. அங்க கமல் வந்து ஜங்கு ஜங்குன்னு ஆடுவாரு. கண்மணி அன்போடு கண்மணி.
ராசாத்தி, நம்ம ரெண்டு பேரும் அங்கே குணா குகைக்குள்ள போய் அதே மாதிரி ட்ரெஸ் போட்டு ஆடுவோம் மாட்டி.
ஆ சரி சரி, அந்த ஹீரோயினி மாதிரி நான் வந்து ஒரு நாத்தம் முடிச்ச போறவே எடுத்து மூடிக்கிட்டதே. நீங்க வந்து உங்க ட்ரெஸ்ஸை பூரா கிழிச்சு விட்டு மண்ணுல கொஞ்சம் உருண்டுட்டு வாங்க, சூப்பரா இருக்கும்.
ஆ சரி, குகை வந்ததுன்னு சொல்லுன்னு நம்ம ரெடி ஆயிருவோம்.
லெப்பக்குட்டி, நீ மட்டும் போய் டீ குடிச்சிட்டு வானட்டி, எங்களுக்கு ரொம்ப உறக்கம் வருது.
ஆ சரிம்மா, வாங்கிட்டு வரணுமா?
வேண்டாம் டீ வாங்கிட்டுலாம் வர வேண்டாம், நீ குடிச்சிட்டு வா. என் புருஷன் நல்லா தூங்குதா இருப்பா, வாங்கடி நல்லா போய் டீ குடிப்போம்.
ஹாய் முனிஸ், என்ன உங்களை அந்த பஸ்ல மாத்தி விட்டாங்களா?
நீங்களும் வந்திருக்கீங்களா? நீங்க வரலன்னு நினைச்சேன்.
டீ குடிக்கிறதுக்கு இறக்கி விட்டாங்க, அதான் வந்தேன். சரி டீ வாங்கிட்டு வரவா?
இல்ல நான் காஃபி தான் குடிப்பேன்.
சரி காஃபி வாங்கிட்டு வரேன். ராசாத்தி, உனக்கு எத்தனை டீ வேணும்? அஞ்சா பத்தா?
<laughs> ராசையா, எனக்கு ஒரே ஒரு டீ போதும். அது உங்க கையால கொடுங்க. விஷத்தை கூட கலந்து கொடுத்துருங்க, நான் குடிச்சிருவேன்.
நல்லதா போச்சு. என்ன அப்படியே விஷத்தை கலந்து கொண்டு வந்துருங்கண்ணே.
ஏய், காதலர்கள் பேசுறத ஒட்டு கேட்காதடி நாயே. ஏ கிழட்டு கபோதி, அறுபது கல்யாணம் பண்ண வேண்டிய வயசுல உனக்கு காதல் கேட்கதாட்டி. ராசா, இவங்க நம்மள வாழவே விட மாட்டாங்க. வாங்க நம்ம அந்த பக்கம் போய் டீ குடிப்போம்.
முனிஸ் இந்தா காஃபி.
நீங்க குடிக்கலையா?
நான் அங்கேயே குடிச்சிட்டேன்.
என்னடே உன் ஆளுக்கு மட்டும் ஸ்பெஷல் கவனிப்பா, தனியாக கூட்டு போய் கொடுக்க. என்னது பூஸ்டா ஹார்லிக்ஸா?
சும்மா இருங்கக்கா, சாதாரண காஃபி தான்.
ஆமா, லவ் பண்ணும்போது காபி, டீ, பிஸ்கட், சாக்லேட் வாங்கி கொடுப்பானவோ. கல்யாணம் கட்டினதுக்கு அப்புறமா ஒண்ணும் வாங்கி தர மாட்டானவோ.
ஏக்கா நான் அப்படிலாம் கிடையாது, எப்பவுமே வாங்கி கொடுப்பேன்.
அது ஒரு பத்து வருஷம் கழிச்சுலாம் தெரியும் நீ எப்படி இருக்கேன்னு. பாப்போம் பாப்போம். சரி, அவன் என்னமோ வாங்கி கொடுக்கான் அவன் ஆளுக்கு. வாங்க நம்மளாம் காப்பி குடிப்போம். அப்புறம் திடீர்னு பஸ் எடுத்துருவாவோ.
ஐ அம்மா, எம்மா உன்னையும் என்னையும் பஸ்ல இருந்து பிரிச்சுட்டாங்கம்மா. ஏ தங்க பிள்ளை, வாரியாட்டி அம்மா பஸ்ல வந்துருதியா? எம்மா அவரு அப்புறம் அத்தை மாமா அப்புறம் அந்த பெரியத்தா எல்லாரும் அங்கதானே இருக்காங்க, நான் மட்டும் எப்படிம்மா வர முடியும்? உன் மாமியாக்காரி டீ குடிக்க வரலையாட்டி? எம்மா இன்னைக்கு பௌர்ணமிமா, அத்தைக்கு வெறி பிடிச்சிருக்கு, கெட்டி போட்டிருக்காருமா பஞ்சாயத்து தலைவர். ஏ கடவுளே, இன்னைக்கு பாதி தீட்டு வந்துட்டியல. எம்மா நீ தள்ளி ஏறி கடிச்சு கிடிச்சு வச்சிருவா. எம்மா ஏற்கனவே பஸ்ல எல்லாரையும் கடிச்சிருச்சுமா. எம்மா இப்படி பண்ணது அந்த பொம்பளை உன் புருஷனுக்கு தெரிய வேண்டாமா இன்னைக்கு பௌர்ணமின்னு? எம்மா டூர் போற சந்தோஷத்துல நாங்க எல்லாருமே மறந்துட்டோம். நீ மட்டும் தான் பஸ்ல இருந்து இறங்கிருக்கியோ? உன் புருஷன் மாமனார் மாமியார் யாருமே இறங்கலையாட்டி? ஏம்மா அத்தையே கெட்டி போட்டிருக்காங்க, மாமா தூங்கிட்டாரு, அவரு மட்டும் உட்கார்ந்துருக்காருமா. நான் தான் அம்மாவை பார்க்கணும்னு வந்தேன். சரி சரி, நீ வேணா அம்மா கூட அந்த பஸ்ஸுக்கு வந்துருமா, கிழட்டி பையுல கடிச்சு வச்சிருவா. இருக்கட்டும்மா, கொடைக்கானல்ல போய் நம்ம எல்லாரும் ஒன்னா இருப்போம். சரி டீ, உனக்கு டீயா காப்பியா? டீமா.
இக்கா அந்த அண்ணன் இறங்கலையா? உன் பிள்ளைகளுவோ?
எல்லாம் ஒரே தூக்கம் தான் டி. நமக்கு தான் புது இடத்துல உறக்கமே வராது, அதான் வந்துட்டேன்.
பாபு மனுஷன் சரியான ஆளுக்கா. எங்கே அவர் இறங்கி வந்தாருன்னா நான் அது வேணும் இது வேணும்னு கேட்பணுன்ட்டு பயந்து பஸ்லேயே உட்காந்துக்கிட்டாரு பிள்ளைய வச்சுட்டு. ஆ நான் என்ன பண்ணேன், அத்தை பாட்டிக்கிட்ட இருந்து ஒரு ஐம்பது ரூபாய் பிடிங்கிட்டு வந்துட்டேன்.
வேற ஐம்பது ரூபாய் பிடிக்கிட்டு வந்திருக்கோம், ஒரு ஐநூறுரூவா பிடிக்கிட்டு வந்திருக்கலாம். இல்லாட்டி எல்லாம் வாங்கி தின்னுருக்கலாம். ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி பஸ்ல வச்சு திங்கலாம்ல.
அதுவே ஒரு பிசுனாரி. சரி வாங்க டீயை குடிப்போம், பஞ்சாயத்து தலைவர் பஸ் எடுத்துருவாரு.
சை டீ என்ன இப்படி பச்சை தண்ணியா இருக்கு? இந்த டீக்கு பத்து ரூபா வாங்கிட்டான். ராசையா டீ தேன் மாதிரி இருக்குல்ல?
ஆமா ஆமா, நீ குடிச்சிட்டு குடு, அது தேனை விட இனிமையானது.
<laughs> இப்படியே இருங்க எப்பவுமே, இதான் எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால தினமும் உங்க மண்டையில கல்லை கொண்டு எரிஞ்சு எரிஞ்சாலும் உங்களை இப்படி நான் ஆக்கிருவேன்.
ஐயோ நான் பாவம்.
நீங்க பாவம், நீங்க பழைய மாதிரி மாறினா அது எனக்கு சாபம்.
ஏட்டி கொடைக்கானல் வந்துட்டா?
இல்ல கிழவி, இன்னும் நிறைய நேரம் ஆகும்.
எங்க தங்கணும்? ரூம் கொடுப்பாவளா?
கிழவி கொடைக்கானல் இன்னும் வரல.
ஐயோ பேக்கு மேல பஸ்லயே போயிட்ட. ஐயோ பஸ் எடுத்துட்டு போயிருப்பானே. ஐயோ என் துணியெல்லாம் போயிட்ட.
கிழவி இன்னும் நம்ம ஊருக்கு வரல, போயிட்டு இருக்கோம்.
ஐயோ பஸ் பிடிக்க போனோம், பஸ் பிடிக்க போனோம். பாட்டி அம்மாவுக்கு என்னாச்சு?
அந்த கிழவிக்கு வயிற்று கலக்கும் போல. நீங்க டீ குடிங்க ராசா. எப்ப அந்த பானுமதி அலப்பற தாங்கவே முடியல. டூர் பூரா இவன் இப்படியே தான் பண்ணிட்டு கிடப்பாவோ. எரிச்சலா இருக்கு, என்னதான் செய்ய? பேசாம இன்னொரு பூசணிக்காய் உன் மண்டையில போட்டுருவோமா? சும்மா இருங்கட்டி, கொலை கேஸ்ல இழுத்து விட்டுறாதியோ. ஏதாவது வேண்டாத வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறது. நீ மட்டும் அந்த காயை எரியாம இருந்தனா அந்த ஆளு பாட்டுக்கு இருந்திருப்பான் தெரியுமா? இப்ப பாரு, ரெண்டு பேரும் கிடந்து கொஞ்சிட்டு கிடக்காவோ.
பங்கஜக்காவா அப்படி பேசுறது? ஏம்மா உங்க தங்கச்சி தங்கச்சிட்டு கிடப்பியோல.
அதுக்கு இல்லட்டி அளவுக்கு மீறி ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு வாலிப பிள்ளைலாம் பஸ்ல வருது, எரிச்சலா இருக்கலாம் பாக்க.
ஓ அப்படி யோசிக்கீங்களா? சரி சரி சரி.
ஏம்மா எல்லாரும் டீ குடிச்சது போதும், நேரத்தோடி கிளம்புங்கம்மா. கொடைக்கானல் போக வேண்டாமா இல்லை இங்கேயே சுற்றிட்டு இருக்க போறீங்களா?
தலைவரே டீக்கு நீங்கள் காசு கொடுப்பீங்களா? நாங்கள் தான் கொடுக்கணுமா?
ஏம்மா இது நீங்கள் வந்திருக்கிற டூருமா, உங்க உங்களுக்கு நீங்கள் தான் காசு கொடுத்துக்கிடணும். நானாம போட்டிருக்கேன், நானாம உங்களெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கேன்.
சரி சரி டென்ஷன் ஆகாதீங்க, எங்கள் மூணுருக்கு மட்டும் காசு கொடுத்துருங்க.
இவளுகளை வந்து கூப்பிட்டது தப்பு, பஸ்ஸை விட்டுட்டு போக சொல்லுவோம். ஆளை பாருங்க.
<laughs> ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. நம்மளே காசு கொடுத்ததுக்கப்புறம் தானே காப்பியே வாங்கணும். இவருக்கே இவ்வளோ கோவம் வருது.
விட்டுட்டி, அவரே பாவம், அவரே கிண்டல் அடிக்காது எல்லாரும்.
அவர்கிட்ட கிண்டல் அடிக்க ஜாலியாக இருக்குங்க, சிரிப்பாக இருக்கும். சரி வாங்க பஸ்ஸில் போய் ஏறுவோம், நேரம் ஆயிட்டு.
ஏக்கா நீங்க யாருன்னு உங்களை பார்த்ததே இல்லையே. மண்டெல்லாம் என்னைய மாதிரி இருக்கு.
ஆமா, நான் கூட உங்களை தான் நோட் பண்ணேன். என்ன மாதிரியே முடி வச்சிருக்கீங்களே, எங்க வெட்டுனீங்க?
ஸ்டைலோ ஸ்டைல் கடையில தான் நான் முடி வெட்டுவேன்.
அதானே பார்த்தேன், நானும் அங்கதான் வெட்டுவேன். அதான் பேதியில போறவ ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி வெட்டி விட்டுருக்கான்.
ஆமா நீங்க கொஞ்சம் வயசான பாட்டினே.
நோ நோ, உங்களுக்கும் எனக்கு ஒரே வயசா இருக்கும். நான் டை போடல, நீங்க டை போட்டிருக்கீங்க, அவ்வளவுதான்.
வேலை பாக்கியலோ?
ஆமா, பேங்க்ல வேலை பார்க்க.
ஏம்மா அந்த கதையெல்லாம் உள்ளே போய் பேசுங்கம்மா. காப்பி டீ குடிச்சாச்சா? பஸ் எடுக்க சொல்லுவோமா?
நாங்க குடிக்கே போகல, வேண்டாம் பஸ் எடுத்துருங்க.
காமாட்சி நீ குடிக்கலையா டீ?
குடிச்சிட்டு வந்தவங்களாம் சொன்னாவோ தண்ணி யாருக்கு அம்மா வேண்டாம் வேண்டாம், நான் பிளாஸ்க் வச்சிருக்கேன்.
சரி அப்போ எல்லாரும் சீக்கிரம் உள்ளே ஏறுங்க. ஒவ்வொரு பஸ்ஸையாக மாற்றி மாற்றி ஏற்றி விடுறதுக்குள்ளே எனக்கு உயிரே போயிடும்.
ஐயா, அந்த கடையில கொஞ்சம் பண்டம் மாதிரி பிள்ளைகளுக்கு வாங்கிருக்கலாமே.
பண்டம் கிண்டம்லாம் இல்லை, ஏறுங்கம்மா.
நெட்டம்மா எனக்கு டீ வாங்கிட்டு வந்தியா?
ஆ கொடுக்கோம். கண்ணாடி கிளாஸ் நமக்கு கொடுக்கணும். பஸ்ஸில் டீ எல்லாம் வாங்கிட்டு வரல.
நீ தானே பிள்ளைய பார்த்துக்கோ, நான் வாங்கிட்டு வரேன்னு ஒத்தையில குடிச்சிட்டு வந்திருக்கா.
என்னோய் டீ கழனி தண்ணி மாதிரி இருந்தது, நீங்க குடிக்காதது நல்லதுன்னு நினைச்சுக்கிடுங்க.
என் மடியில் ஏறி உட்காந்துடாதீங்க, தள்ளி உட்காரும்.
இனி ஜன்னலில் தான் போய் உட்காரணும். நாலு பேர் உட்காந்தா எப்படி இடம் பத்தும்?
பாவம் நம்மளால இவங்க இடிச்சிட்டு கிடக்காவோ. போய் அந்த குண்டச்சிக்கிட்ட போய் உட்காந்துருவோம் மாட்டி.
எப்பா அங்க பெரிய ரொமான்ஸே நடக்கு, நம்ம எல்லாம் போக வேண்டாம், நம்ம இங்கே இருப்போம். நம்ம கோவமா வரும் பார்க்கும்போது.
பாவம் பாப்பண்ண ரொம்ப கஷ்டப்படுதாரு.
அவர் வச்சிருக்கிறதே நாலு எலும்பு, அவர் பாட்டுக்கு இருப்பாரு. நீ நல்லா நெருக்கி உட்காரு, தள்ளு தள்ளு. நெட்டக்காலம் தூங்கிட்டு இருக்காரு, முழிச்சாதான் தெரியும். இல்ல குட்டி, டீ நல்லா இருந்ததா?
அவ்வளவா நல்லா இல்லம்மா. அம்மா சிவாவும் வந்திருக்காரு, அந்த பஸ்ல இருக்காரு.
அப்படியே டீ பிளான் பண்ணி தாண்டி இதை காமாட்சி அங்கே கூட்டு போயிருப்பா. சரி டூர்ல வச்சு பார்ப்போன்னே.
ஏம்மா பசிக்குதுமா, சாப்பிட எங்கேயும் ஹோட்டல்ல நிறுத்துவாங்களா?
ஆமா, இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு ஏதாவது சாப்பிட கோட்டெல்லாம் நிறுத்துவாங்க. இல்லைன்னா பஞ்சாயத்துக்கு ஒரு போன் அடிச்சிருவோம்.
என் பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நீ வாடி செல்ல குட்டி செல்ல குட்டி தாண்டி.
ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெஞ்சில.
ஏ கடவுளை, இந்த பாட்டை கேட்டு கேட்டு என் காதெல்லாம் வலிக்கு. சை.
என்னம்மா கொஞ்சிட்டு வாராளுவோ, வாலிப பிள்ளையெல்லாம் பஸ்ஸில் இருக்கு. இந்த கிழடு கட்டைகளை அடிச்சு வரட்டணுமே. மேன் மேனோய்.
மூக்கத்தை எதுக்கு இப்படி பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு வர்றாவோ? கல்யாணம் முடிஞ்சப்பதான் ஆடணுமோ?
அப்படியெல்லாம் கிடையாதும்மா, அது ரெண்டும் மெண்டல்வோ.
எம்மா அந்த குண்டக்கா என்ன மாதிரி மினுக்குதாவோ, சரியான சிமிட்டி.
மீன் மீனோய் மீன் மீனோய்.
சும்மாவே பசிக்கு, இது வேற மீனை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கப்பா.
ரெண்டக்கா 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 வெண்டைக்கா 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 வெண்டைக்கா.
ஆமா காலையில குளிச்சிட்டேன். ரெண்டக்கா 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 ரெண்டக்கா. என் மாப்பிள்ளை இருக்கார்ல, அவர் பால் கறந்து வித்துருவாரு.
சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம ரெண்டு பேரும் பேசிட்டு கிடக்காவோ. கடிச்சு வைக்காத வரைக்கும் நல்லதுன்னு நினைச்சுக்கிட வேண்டியதான். நம்ம வயசு பிள்ளைகளும் ஒண்ணுமே வரல. நம்ம இந்த பஸ்ல யாரும் இருக்கவே கூடாது, வீட்லயே இருந்திருக்கலாம்.
ஏங்க நம்ம சம்மந்தக்காருக்கு வெறி பிடிச்சிட்டாமே இன்னைக்கு பௌர்ணமியில. ஏம்மா அங்கே கெட்டி போட்டிருக்காங்களாம். சே சங்கடமா இருக்கு. பிள்ளைய வேற இந்த பஸ்ஸுக்கு வான்னு கூப்பிட்டாங்க தான் இடம் கிடக்க, எல்லாரையும் விட்டு வர முடியாதுன்ட்டா.
ஐயோ, அவளை மட்டும் வர வச்சிருக்கலாம்ல.
புருஷன் மாமியார் மாமனார் விட்டு எப்படி வருவா? ஆ எல்லாருக்கும் இங்கே இடம் பத்தாதுல்ல. சரி டோர்ல வச்சு பார்த்துக்கிடுவோம், ஒரு நாள் தங்குவோம்ல.
அது தெரியல செல்லம்மா, பஞ்சாயத்து தலைவர் என்ன சொல்லுதாருன்னு தெரியல.
நம்ம சொல்றதுதான், அவர் கேப்பாரு கேப்பாரு.
பஞ்சாயத்து தலைவர் தலைவர்னு கத்துவோம். அந்த பஸ்லேருந்து ஜன் காலு ஜன்னல் வழியாக போட்டு வருவார். பஞ்சாயத்து தலைவரே வாரும்.
என்னம்மா அங்கிட்ட இங்கிட்டு தாவி வர முடியலம்மா, என்ன விஷயம்?
எங்களுக்கு பசிக்கு நல்லா கோட்டெல்லாம் பார்த்து நிறுத்தி விட மாட்டீரா?
இப்போதானம்மா டீ குடிச்சிருக்கியோ? ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு நல்ல ரோட்டோர கை பே கோட்டெல்லாம் நிறுத்துறேன்னு நான் இப்போ போயிட்டாரேன்.
பார்த்து போங்க, காலு கையை உடைச்சிடாதீரு. ராசா ராசா, இந்த பூசணிக்காவை நான் பத்திரமா வச்சுக்கிடுவேன். ஏன்னா நீங்க எப்பெல்லாம் மாறுறீங்களோ இதை வச்சு உங்க மண்டையில ஒரே அடி.
அப்படிலாம் செய்யக்கூடாது, நான் பாவம்.
நீங்க இப்பதான் நல்லா இருக்கீங்க, இல்லைன்னா மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு குரங்கு கிடங்கா திரிவீரு. இதே மாதிரி நல்லா சொல்லி குதிச்சு ஆடிக்கிட்டு பரதநாட்டியம் போட்டுக்கிட்டும் தலைகீழ குதிச்சுக்கிட்டும் இருந்தா சந்தோஷமா இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி இருப்பீங்க. நீங்க கடைசி வரைக்கும் மெண்டலா தான் இருக்கணும்.
கடைசி வரைக்கும் உன்னிடம் அன்பை கொட்டிக்கொண்டே இருப்பேன் ராசாத்தி.
நீர் அப்பப்போ பழைய நிலைமைக்கு மாறினாலும் நான் தேங்காய் பூசணிக்கான்னு கொண்டு மண்டையில அடிச்சு அடிச்சுனாலும் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துருவேன்.
நோ நோ நோ, அது தவறு. நான் எப்பொழுதும் இப்படியே இருக்கிறேன்.
எனக்கு இப்ப நல்ல ஐடியா கிடைச்சிட்டுப்பா. கடவுளா பார்த்து இந்த நல்ல ஐடியாவை காமிச்சு கொடுத்துட்டாருப்பா. இனி இந்த மனுஷன் பழைய நிலைமைக்கு போனாலும் மண்டையில அடிச்சு அடிச்சு எப்படியாட்டி என் வழிக்கு கொண்டு வந்துருவேன்.
பஸ்ஸு ஒரே போர் அடிக்கு. சீக்கிரம் கொடைக்கானல் போகணும். அடுத்து சாப்பிட்டுட்டு நேரா கொடைக்கானல்.